மகாபாரதம் ஆன்மிக கதைகள். ஓம் சர்ப்ப தேவாய நமக. ஓம் சர்ப்ப மதிவாய நமக. ஓம் சர்ப்ப அலியாக நமக. மகா முனிவர்கள் எல்லாம் யாகத்தில் நெய்களை ஊற்றி நாகங்களை இறக்க வைக்கும் மந்திரங்களை உபச்சரித்துக் கொண்டிருந்தனர். பாண்டவர் வம்ச மன்னர் அத்தினாபுரத்து சக்கரவர்த்தி ஜனமேஜயன் மகாராஜா வருகிறார் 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 என காவலாளர்கள் கோஷமிட ஆண் சிங்கம் போல் யாகசாலையில் பிரதிபலித்தார் மன்னன் ஜனமேஜயன். வெற்றி வெற்றி வைஸ்ரம்பாயரே, நீண்ட நாள் கனவு இன்று நினைவாகப் போகிறது. வைரம்பாயர் ஜனமேயனின் காலம் வரை அரண்மனையில் குருவாக இருந்தவர். நாகங்களை கொல்வதே என்னுடைய நீண்ட நாள் கனவு. நான் உதங்க முனிவரிடம் பாடம் கற்றபோது எனக்கு சர்பயாகம் செய்யச் சொல்லிக் கொடுத்தார். அதன்படி பதினோரு ஆண்டுகள் சிறப்பாக செய்து முடித்தாயிற்று. இது இறுதியாகம் எனச் சொல்லி ஆனந்த கோஷமிட்டான் மன்னன். ஜனமேஜயன் கல்வி கற்ற நாட்களில் உதங்கர் சர்பயாகம் செய்யச் சொல்லி மன்னனிடம் சொன்னார். சர்பயாகம் என்பது பாம்புகளை கொல்வதாகும். சுவாமி, பாம்புகளை ஏன் கொல்ல வேண்டும்? அதுவும் ஒரு புறம் வாசம் புரிந்துவிட்டு போகட்டுமே என ஜனமேஜயனிடம் மன்னன் கேட்டான். அதற்கு முனிவர், ஜனமேஜயா, பாம்புகள் தனது வாழ்நாள் முழுவதும் நஞ்சை கொண்டு வாழும் கொடிய மிருகமாகும். அது அசுரனை விட கொடியது. அது இறந்தாக வேண்டும் என்றார். சுவாமி, நாகங்களை கொல்வதால் பாவம் தோஷம் ஏதும் நேராதா என்று கேட்டார் ஜனமேயன். நிச்சயம் அவ்வாறு ஆகாது. நாகங்கள் தனது தாயால் சாபம் பெற்றது. அது மட்டுமின்றி உன் தந்தை பரிசித்துவை தட்சன் என்னும் நாகமே கொன்றது. அதை மறந்தாயா என்று கேட்டார் முனிவர். சுவாமி, அது எனது தாத்தாவின் தந்தை அர்ஜுனன் செய்த தீங்கினால்தானே நேர்ந்தது. நாகங்கள் சாபம் பெற்றதா? அது என்ன கதை? அதைத்தான் கொஞ்சம் கூறுங்களேன் என மன்னன் கேட்க நாகங்கள் பிறந்த கதையை சொல்லலானார். நாகங்களின் கதையின் சுருக்கம். காசிபர் என்றொரு முனிவர் ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவருக்கு இரு மனைவிகள். பெரியவள் பெயர் வினதை, சிறியவள் பெயர் கத்ரு. வினதை ஒரு முட்டையை தரித்திருந்தாள். நீண்ட நாட்கள் ஆகியும் முட்டை பொரிக்கவில்லை. கத்ரு தரித்திருந்த முட்டை உரிய காலத்தில் உடைந்து வாசுகி, ஆதிசேஷன், கார்கோடன் முதலான நூற்றி நான்கு நாகங்களும் இறுதியாக ஒரு பெண்ணும் ஜகத்கார் பிறந்தது. இதனைக் கண்டு பொறாமை கொண்ட பெரியவளான வினதை தனது முட்டையை உடைத்தாள். அதிலிருந்து அரணை பிறந்தது. அரணோதம். அம்மா, முட்டை முழுமை பெறும் முன்னே என்னை வெளியேற்றியதால் நீ இளையவளுக்கு ஏவல் செய்வாய் என்று சபித்தது. பிறகு என்ன இருந்தாலும் தனது தாய், அதலால் அடுத்து பிறக்கப் போகும் பிள்ளை இந்த சாபத்தை தீர்க்கும் என்று சொல்லி அரணை சூரிய பகவானுக்கு தேரோட்டச் சென்றது. ஒரு நாள் கத்ருவும் வினதையும் ஆற்றாங்கரையில் நீராடி கொண்டிருந்தனர். அப்போது இந்திரதேவனின் வெள்ளை குதிரை அங்கு நின்றிருந்ததை கண்டனர்.
பிறகு சற்று தூரம் செல்ல பெரியவள் வினதை, குதிரையின் மேனி முழுவதும் வெண்மை நிறம், பார்ப்போரை ஈர்க்கிறது என்றாள். அதற்கு சிறியவளான கத்ரு, அந்த குதிரை முழு வெள்ளை நிறமில்லை, அதன் வாலில் கருப்பு நிறம் உள்ளது என்றாள். இல்லவே இல்லை, நான் நன்றாக கவனித்தேன், அது வெண்மை நிற குதிரை என்றாள் வினதை. உன் கண் குருடானதோ, இல்லை அதன் வால் பகுதியை கவனிக்கவில்லையோ என கத்ரு கூறினாள். இருவருக்குமே வாக்குவாதம் நடந்தது. இறுதியாக ஒரு முடிவுக்கு வந்தனர். நாளை வந்து அந்த குதிரையை பார்ப்போம், யார் சொல்லியது உண்மை என்று என்று வினதை கூறினாள். அந்த குதிரை கருப்பு நிறம் பெற்றிருந்தால் நீ சொல்வதை நான் கேட்கிறேன், அதேபோல் வெள்ளை நிறத்திலிருந்தால் நான் சொல்வதை நீ கேட்க வேண்டும் என்றாள் வினதை. இதற்கு கத்ருவும் ஒப்புக்கொண்டாள். உண்மையிலேயே அந்த குதிரை வெள்ளை நிறம்தான். கத்ருவுக்கும் அது தெரியும். நாம் சொன்னது பொய்யாக கூடாது என்று ஒரு திட்டம் போட்டது. தனது பிள்ளைகளான நாகங்களை அழைத்து அந்த குதிரை வாலில் யாரேனும் ஒருவர் சுற்றி கொள்க என்றது. காரணத்தை அறிந்து நாகங்கள், அது முடியாது, நாங்கள் தர்ம நெறியில்தான் நடப்போம் என்றது. கத்ருவுக்கு கோபம் வந்து தன் பிள்ளைகள் எனும் பாராமல் சபித்தாள். என் சொல் கேட்காத நீங்கள் ஜனமேஜயன் செய்யும் சர்ப்பயாகத்தில் வீழ்ந்து வீழ்வீர்கள் என்று சாபமிட்டாள். தனது தாய் சாபத்திற்கு அஞ்சிய கார்கோடகன் தன் அன்னை கூறியது போலவே குதிரையின் வாலில் மேல் சுற்றி கொண்டான். இதை தூரத்திலிருந்து பார்த்த வினதை குதிரை கருப்புதான் என்று எண்ணி தான் சொல் கேட்கிறேன் என ஒப்புக்கொண்டாள். அதனால் முதல் சிறியவள் கத்ருவுக்கு வினதை அடிமையானாள். நாட்கள் சென்றது. வினதை ஒரு முட்டையை பொரித்தாள். அதிலிருந்து கருடன் தோன்றினான். தன் தாயுடன் சேர்ந்து அவனும் அடிமையாகினான். இதனாலேயே கருடனுக்கும் பாம்புக்கும் ஆகாது. பிறகு ஒரு நாள் தனது சிற்றன்னையை நோக்கி எங்கள் அடிமை காலம் விலகும் வழியை கேட்டான் கருடன். தேவலோகத்தில் இருக்கும் தேவாமிர்தத்தை கொண்டு வந்து கொடுத்தால் உங்கள் அடிமைத்தன்மை நீங்கும் என்றாள் கத்ரு. அதன்படி கருடன் தேவலோகம் சென்று பல போர் புரிந்து இந்திரனை எதிர்த்து அமிர்தத்தை கொண்டு வந்தான். இந்திரன் வழிமறித்து, கருடனே, இந்த அமிர்தம் கொடிய விஷம் கொண்ட நாகங்களுக்கு கிடைக்கக்கூடாது. உன் அடிமை விலகிய பின் இதை இங்கேயே கொண்டு வந்து வைத்துவிடு என்றான். இந்திர பகவானே, கவலை வேண்டாம். நான் இந்த அமிர்தத்தை கல்லின் மீது வைத்து விடுகிறேன். நீங்கள் வந்து கவர்ந்து சென்று விடுங்கள் என்று கூறினான் கருடன். பூலோகம் சென்று நாகங்களை அழைத்தான் கருடன். நீங்கள் போய் நீராடிவிட்டு வந்து இந்த அமிர்தத்தை பருகுங்கள் என்று சொல்லி குளத்திற்கு அருகில் இருந்த பாறையின் மீது வைத்தான். கருடா, இனி நீங்கள் என் அடிமை இல்லை என்று சொல்லி வினதைக்கும் கருடனுக்கும் விடை கொடுத்தனர். இதன் விரிவாக்கம் கருடபுராணத்தில் இடம்பெற்றுள்ளது.
நாகங்கள் நீராடிவிட்டு கரையை ஒதுங்கும் போது இந்திரன் அமிர்தத்தை கவர்ந்து கொண்டு போய்விட்டான். ஓரிரு சொட்டாவது சிதறி இருக்கும் என தனது நாக்கால் உலாவ தர்பப்புல் நாக்கை இரண்டு துண்டாய் போட்டது. அதிலிருந்து பாம்புகளுக்கு இரு நாக்கு என்பர். அமிர்தத்தை உண்டால் கத்ரு நாகங்களுக்கு கொடுத்த சாபம் என்ற எண்ணம் ஏமாற்றமடைந்தது. பிறகு கத்ரு அளித்த சாபத்தின் விமோச்சனத்தை தேடினர். நாகங்களின் தந்தை காசிபர் வந்து உங்களது தங்கை ஜகத்காருவை அதே பெயருடைய முனிவருக்கு மணம் செய்து அதன் மூலம் பிறக்கப் போகும் குழந்தையால் நீங்கள் யாகத்தில் அழியாமல் காப்பாற்றப் பெறுவீர் என்று சொல்லி காசிபர் சொர்க்கம் புகுந்தார். தனது தந்தை கூறியது போல ஜகத்கார் என்ற முனிவரின் பேரில் அந்த நங்கையை திருக்கல்யாணம் புரிந்தனர். இருவரும் இணைந்து ஒரு ஆண் குழந்தையை பெற்றனர். அதன் பெயர் ஆஸ்திகன் ஆகும். உதங்கர் நாகங்கள் சாபம் வாங்கிய வரை மட்டுமே ஜனமேயனிடம் கூறினார். ஆதிக்கன் பிறந்த கதையை சொல்லவில்லை. இதை கேட்டவுடன் ஜனமேயன் யோசிக்கலானான். மேலும் முனிவர் ஜனமேயனின் தந்தை பரிசித்து கதையை கூறலானான்.